Thaiveedu, January இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எட்டு திக்கிலிருந்து ஏழு கதைகள். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. யதார்த்த தளத்தில் நின்று கொண்டே புனையப்பட்ட இரண்டு கதைகள் வாழ்வை விசாரணைக்கு உட்படுத்தும் விதம் பல தெளிவுகளை தருகின்றன. நதீன் கார்டிமரின் தந்தையின் கடிதம் கஃப்காவின் குற்றச்சாட்டுகளுக்கு மிக பரந்த தளத்தில் பிரச்சனைகளை விளக்கி காட்டுகிறார். மகனை புரிந்து கொள்ளாத ஹெர்மன் கஃப்கா என்பதை கடிதங்களாகவும் சிறுகதைகளாகவும் எழுதி தன் வெறுப்பை தீர்த்து கொண்டிருப்பதை படித்திருக்கிறோம். பிரான்சிஸ் கஃப்கா பார்வையில் வெறுக்கப்பட வேண்டிய தந்தை என்பதை வாசகன் உடனே தெரிந்து கொள்வான். நதீன் கார்டிமர் மூன்று குற்றச்சாட்டுகளை மறுக்கிற விதம் மிக முக்கியமான புள்ளிகள். தந்தையின் படுக்கை அறையை வெறுக்கிற கஃப்காவிற்கு காமத்தில் நாங்கள் ஆட்பட்டிருந்த சமயத்தில் அந்த ஆடைகளைக் கண்டு நீ தூற்றி எழுதிய பெரிய எழுத்தாளனாக காட்டுகிறாய். அந்த படுக்கை அறையில்தான் நானும் உன் அம்மாவும் கூடி உன்னை உண்டாக்கினோம். இதை நீ கேவலமாக எழுதலாமா? உண்மையில் காமம் என்பது கேவலமா என்று தந்தை முன்வைக்கும் கேள்வியில் தனித்த பதிலும் இருக்கிறது. இரண்டாவது இடம், உன் புத்தகங்களை நான் தொட்டுக்கூட பார்க்கவில்லை என்கிறாய். என் மேஜையில் திறக்கப்படாமலே இருந்தது என்கிறாய். நான் சில தாள்களை படித்தேன். உண்மையில் உன் எழுத்து எனக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக நீ எழுதுவது விளங்கவில்லை. புரியாத ஒன்றுக்கு எதற்கு இப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறான் என்றே தோன்றியது. உன் எழுத்தை படிக்கவில்லை என்பதற்காக வருத்தப்படுகிறாய். நான் அதிலிருந்து எதையும் புரிந்து கொள்ள முடியாது என்பதால் படிக்கவில்லை. என் மனோ உலகத்தை வசீகரிக்கவில்லை உன் எழுத்து என்ற நிர்தாட்சண்யமாக முன்வைக்கும் விமர்சனம் ஒரு மனிதரின் எண்ணங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. கஃப்கா என்ன குற்றச்சாட்டை வைத்தாலும் தந்தையின் இந்த புரிதல் விவகாரத்திற்கு பதில் அளித்துவிட முடியாது. மூன்றாவது, உன் கையில் உன் சார்பாக பேசி எந்த இடத்திலும் என் சார்பாக பேசாமல் உனக்கு உகந்த தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டு வந்துள்ளாய் என்பதை மறந்து விடாதே என்கிறார். மகன் என்றால் என்ன? பேரன் பேத்தி என்றால் என்ன? எதிராளியின் எண்ணங்களை வாய்ப்பளித்திருக்க வேண்டும் என்ற அறத்தை தந்தை வாயிலாக நாதின் முன்வைக்கிறார். மிகச்சிறந்த கதைதான். பல பல இடங்களில் பிரான்சிஸ் கஃப்கா வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்திற்கும் தந்தையின் பார்வையில் பதில்களை முன்வைக்கிறார். தந்தை மற்றும் மகனுக்கான நேரடி யுத்தமாக கதை மாறிப்போனது. தந்தை மற்றும் மகன் வாழ்வில் நடக்காத புதிய சம்பவங்களை இக்கதையில் நதின் புனைந்திருக்கலாம். அப்படி புனைந்திருந்தால் படைப்பு மிகப்பெரிய சாகசத்தை நிகழ்த்தியிருக்கும். அந்த வாய்ப்பை தவற விட்டுவிட்டார். நீச்சல் குளத்தில் சிறுவன் பிரான்சிஸ் கஃப்காவோடு கழித்த நாளை நினைவுபடுத்துவது உன்னதமான இடம். இருவருக்கும் இது மறக்க முடியாத இனிய நிகழ்வு. அதற்குகந்த இனிய நிகழ்வுகளை இருவரும் கையாண்டிருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொள்வதை இருவரும் தவற விட்டு விட்டோம் என்ற தொனி எழுதப்படாமலே கதை மேல் மிதக்கிறது.
ஆல்ஃபிரட் காயுவின் மத துரோகி மிக முக்கியமான கதை. அதை இறுதியில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக சில கதைகள். கேப்ரியல் கார்சியா மார்க்வெஸின் நான் தொலைபேசியை உபயோகிக்க மட்டுமே வந்தேன் கதை யதார்த்த தளத்தில் எழுதப்பட்ட கதை. எந்த சிக்கலும் இல்லாமல் வாசிக்க முடிகிறது. மந்திரவாதி சட்டர்சீனா மனைவி மரியா. சட்டர்னோ மேஜிக் நிகழ்ச்சி நிகழ்த்துபவன். அவனுடைய கலைகளுக்கு உதவி புரிபவள் மரியா. ஒரு நாள் தன் குடும்ப நண்பர்களை பார்க்க சென்று திரும்பிய மரியாவின் கார் இடைவெளியில் ரிப்பேர் ஆகி விடுகிறது. அன்று மாலை கணவன் நடத்தும் மேஜிக் நிகழ்ச்சிக்கு எப்படியும் போய்விட வேண்டும் என்று துடிக்கிறாள். யாரும் உதவ முன்வராத அந்த இடைக்காட்டு பகுதியில் லாரிக்காரன் நிறுத்த உதவுகிறான். அங்கு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள். மனநல காப்பகத்தில் மாட்டிக்கொள்கிறாள். தொலைபேசியை உபயோகிக்க மட்டுமே வந்தேன் என்று திரும்ப திரும்ப சொல்கிறான். இது முற்றிப்போன நோய் என உள்ளே தள்ளிவிடுகிறார்கள். வராது போன மரியாவை சட்டர்னோ தவறாக எண்ணத் தொடங்குகிறான். அவளுடைய பழைய அந்தரங்க வாழ்க்கையையும் புதிதாக அந்த இளைஞனோடு ஓடியிருக்கலாமா என தனிமையில் சாடத் தொடங்குகிறான். இறுதியில் மனநோய் விடுதியில் சந்திக்கிறான். டாக்டரின் அறிவுரைப்படி அவள் பயங்கர நோய்க்காரியாகிவிட்டாள் என வெளியேறி விடுகிறான். இது கதை. மனநல மருத்துவர்கள் எல்லாவற்றையும் நோயாக பார்க்கும் மனநோய்க்காரர்கள் என்று திருப்பி அடிக்கும் கதை இது. இந்த கதைக்குள் வீடு வந்து சேராத மனைவியை ஒரு கணவன் எப்படியெல்லாம் அழுக்குகளை கட்டி எழுப்பி காட்டுவான் என்ற ஆண் உலகத்தையும் உள் இழுத்து கொண்டு விடுகிறார். இந்த உலகம் சகஜமற்ற உலகமாக மாறிவிட்டது என்பதையும் பகிர்ந்து கொள்ளுதல் என்பதை தூக்கி எறிந்துவிட்ட மனிதர்களாக மாறி வருகிறோம் என்பதையும் நம் முன் வைக்கிறது. ஏர்னஸ்ட் ஹேமிங்வேயின் மழையில் பூனை குறித்து விமர்சகர்கள் ஆ ஓ என்று தங்கள் அபிப்பிராயங்களை சொல்வதாக திலகவதி குறிப்புரையில் சொல்கிறார். பூனை ஒரு குறியீடு என்பதாக என் வாசிப்பில் பூனையை அவள் திரும்ப திரும்ப விரும்புவதாக வருகிறது. பூனையை போன்ற ஒரு மிருதுவான வாழ்க்கைக்காக அவள் ஏங்குவதாகத்தான் தெரிகிறது. நீண்ட கூந்தல் வளர்க்க ஆசைப்படும் அவளுக்கு கணவன் ஜார்ஜ் கிராப் வைத்திருப்பதுதான் அழகாக இருக்கிறது என கட்டுத்திட்டம் போடுகிறான். அவளுடைய ஏக்கங்களை புரிந்து கொள்ளும் கணவனாக, அரவணைக்கும் கணவனாக இல்லை என்பதற்குத்தான் மழையில் பூனை என ஹெமிங்வே தலைப்பு வைத்திருக்க கூடும். ஏனெனில் அந்த ஹோட்டல் முதலாளி இவளுக்காகத்தான் அந்த பூனையை பிடித்து பணிப்பெண்ணிடம் கொடுத்து அனுப்புவதென்பது விருப்பத்தை நிறைவேற்றுவதில் தான் வாழ்வின் இனிமை துளங்கும் என்ற குறிப்பை வெளிப்படுத்துவதற்காகத்தான்.
ஐசக் பாஷேவில் சிங்கரின் முட்டாள் கிம்பல் ஒரு ஏமாளியை பற்றிய கதை. பல ஆண்களோடு தொடர்புடைய எல்காவை நண்பர்கள் ஏமாற்றி கல்யாணம் செய்து வைக்கிறார்கள். நான்கு மாதத்திலேயே ஒரு ஆண் குழந்தை பிறந்து விடுகிறது. அவள் படுக்கையில் ஒரு முரடனை ஒரு சமயமும் ரொட்டிக்கடை வாலிபனை ஒரு சமயமும் பார்த்து விடுகிறாள். மதகுருவிடம் விவாகரத்திற்கு விண்ணப்பித்தும் திரும்ப பெறுவதும் நடக்கிறது. அவள் தன் குற்றங்களை சாவின் சந்நிதியில் சொல்லிவிடுகிறாள். ஜெயகாந்தன் இதிலிருந்து யாருக்காக அழுதான் கதையை உண்டாக்கியிருக்கலாம். முட்டாள் கிம்பல் உண்மையில் முட்டாளாக இல்லை, தெளிவாகத்தான் இருக்கிறாள். முட்டாள்தனத்திற்குரிய வெகுளித்தனமோ மந்த புத்தியோ கிம்பலிடம் கிடையாது. அப்படி இருக்க இவை எல்லாவற்றையும் சகித்துக் கொள்பவனாக சிங்கரை உருவாக்கியிருக்கிறார். எல்காவை ஒரு ஏமாற்றுக்காரிக்குரிய வாய்ஜாலக்காரியாக படைத்திருப்பது எப்படி நம்பும்படியாக இருக்கிறதோ அப்படி கிம்பல் விபரங்கெட்ட வெகுளியாக படைக்கப்படவில்லை. ஜிங்கர் தன் மன வண்ணத்தால் கிம்பலை உன்னத நாயகனாக ஆக்கியிருக்கிறார். எல்லா தவறுகளையும் மன்னிக்க கூடியவனாக உருவாக்குவதுதான் ஜிங்கரின் வேலை. உன்னை ஏமாற்றும் உலகத்தை நீ திரும்ப ஏமாற்று என கனவில் சொன்ன கெட்ட ஆவிப்படி நுரைத்த ரொட்டி மாவில் மூத்திரத்தை பெய்வதாக ஒரு இடம் வருகிறது. இந்த வன்மம் எல்காவிடம் இவனுக்கு எழவில்லை. சண்டை சச்சரவில்லாமல் கிம்பலை தள்ளி நிறுத்தி வைப்பது என்பது உன்னத பாத்திரமாக ஆக்கி காட்டத்தானே தவிர வேறில்லை. கதையின் பிற்பகுதி உண்மையில் படைப்பின் படைப்பாளியின் ஆளுமையை காட்டுகிறது. கனவில் எல்கா, நான் செய்த தவறுகளுக்கெல்லாம் இங்கு கிடந்து அவதிப்படுவதை நீ அறிவாயா? நீ தவறு செய்ய துணியலாமா என்று கேட்கும் இடங்கள் ஆவி, அசரீரி, கனவு என மாறி மாறி வரும் சம்பாஷணைகளில்தான் கதை உயிர் பெறுகிறது. முதல் இருபத்தி ஐந்து பக்கங்கள் பாத்திர உருவாக்கம்தான். அலெக்சாண்டர் சோல்ஜெனிட்சின் ரஷ்யாவை விட்டு நாடு கடத்தப்பட்டவர். ரஷ்ய புரட்சியை வரவேற்றவர். ஆனால் ஸ்டாலினின் எதேச்சதிகாரத்தை கடுமையாக விமர்சித்ததால் நாடு கடத்தப்பட்டவர். அவர் எழுதிய மேட்ரியோனாவின் வீடு என்ற கதை யதார்த்த தளத்தில் எழுதப்பட்டுள்ளது. எண்பது பக்கமுள்ள கதை. பொதுவுடைமை என்ற கொள்கை ரஷ்யாவில் எப்படி நீர்த்து போனது என்பதை முதல் நாற்பது பக்கங்களில் கதையோட்டத்தில் கருத்துக்கு அழுத்தம் தராமலே எழுதி சென்றிருக்கிறார். கதை எடுத்துக்கொண்ட காலம் வடிவம் அப்படி. மேட்ரியோனா என்ற ஏழை குடியான பெண் வாழ்வுக்குள் புகுந்த பொதுவுடைமை பரவல், பொதுவுடைமை சீர்திருத்த அமைப்புக்குள் இருக்கும் ஆட்சியாளர்கள் எப்படி பொதுஜனங்களின் வாழ்வை சுரண்டுகின்றனர் என்பதை மேட்ரியோனாவின் வாழ்க்கையிலிருந்து காட்டுகிறார். கூட்டுப்பண்ணையின் நிர்வாக குளறுபடிகளால் மேட்ரியோனாவின் வாழ்வு எப்படியெல்லாம் சுரண்டப்படுகிறது. வயதாகி போனவர்களுக்கு உரிய பென்ஷன் தொகை கொடுக்கப்படாமல் துரத்தப்படுகின்றனர். கணவன் இல்லை என்பதையும் கூட்டுப்பண்ணையில் குறிப்பிட்ட காலத்தை அவர் கணவன் பூர்த்தி செய்யவில்லை என்றும் நிராகரிக்கப்படுகிறாள்.
வயதானவர்களுக்கு பண்ணையிலிருந்து விடுதலை உண்டு. ஆனால் பண்ணை ஊழியர்களின் வேலை நிறுத்த காலங்களில் பழைய கிளடிகளை மிரட்டி வேலைக்கு அழைத்து சென்று கூலி தராமல் அனுப்பும் கொடுமையில் மேட்ரியோனாவும் சிக்கிக் கொள்கிறாள். இரண்டாம் உலகப் போரில் கலந்து கொள்ள சென்ற கணவன் திரும்பாதது கண்டு மேட்ரியோனா விதவையாகிறாள். இராணுவ பென்ஷனுக்காக முப்பது ஆண்டுகள் அலைந்து கிட்டாமலே போகிறது. ஆனாலும் மேட்ரியோனா முயன்று கொண்டே இருக்கிறாள். குடியிருப்பதற்கான பகுதிகளை ஒதுக்குவதில் கூட்டுப்பண்ணை நிர்வாகி தனக்கு தேவையானவர்களுக்கு அதிக இடம் ஒதுக்குவதும் வேண்டப்படாதவர்களுக்கு குறைந்த இடம் ஒதுக்குவதுமான தில்லுமுள்ளில் மேட்ரியோனாவும் பலியாகிறாள். காடுகளை அழிப்பது, அரசுக்கு தெரியாமல் நிலங்களை விற்பது என அதிகாரிகளின் ஆணவம் தலைவிரித்து ஆடுகிறது. ரஷ்ய சோசலிச உலகத்தை புத்தகத்தின் வாயிலாக படித்திருந்ததற்கும் சோல்ஜெனிட்சின் இந்த கதை வழியாக பார்ப்பதற்கும் பெருத்த வேறுபாடு இருக்கிறது. அரசு தான் அப்படியென்றால் கணவனின் அண்ணன், வளர்ப்பு பிள்ளை, மருமகள், மேட்ரியோனாவின் சகோதரிகளின் காதலனின் மகள்கள், மகன்கள், மருமகள் என பெரும் படையே அந்த சிறிய வீட்டை தனக்குத்தான் என்று முற்றுகையிடுகின்றன. கெஸ்ட் ஹவுஸ் மரச்சாமான்கள் பிரிக்கப்படுகின்றன. அவள் வளர்த்த ஆட்டை ஒருத்தி பெற்றுக்கொள்கிறாள். மிக அந்தரங்க தோழியாக இருந்தவள் கூட அவளின் சால்வையை கேட்டு பெறுகிறாள். அவள் வாழ்ந்த குடிசையை ஒருத்தி எடுத்துக்கொள்கிறாள். மேட்ரியோனாவின் வீடு என்பதை பொதுவுடைமை தத்துவத்தின் வீடு என கொள்ளலாமா? அப்படி கொண்டால் கதை அபாரமாகிவிடும். ஆளாளுக்கு பங்கு போட்டு குட்டிச்சுவராக்கிவிட்டு போய்விடுகின்றனர். சுரண்டல் ஏகமாக நடக்கிறது. மெட்ரியோனாவுக்கு தெரிந்து தான் இருக்கிறது. கிழட்டு காதலன் முதற்கொண்டு தத்துப்பிள்ளை வரை சுரண்டுகிறார்கள் என்று. ஆனால் அவள் இருப்பதையெல்லாம் ஏன் தாராளமாக கொடுக்கிறாள்? தனக்கு அன்பு செலுத்தும் கூட்டம் வேண்டும், சொந்த பந்தங்கள் வேண்டும், அதற்காகத்தான் ஓடி ஓடி செய்கிறாள். தனக்கொரு ஆதரவு வேண்டும் என்ற உட்கிடக்கையும் தான். வீட்டு சாமான்களை ஏற்றிக்கொண்டு டிராக்டர் போன பின் கதவற்ற லெவல் கிராசிங் பகுதிக்கு இரவு ஏன் போனாள்? அது வாசகர்களின் ஊகங்களுக்கு ஆசிரியரால் விடப்பட்டிருக்கும் சவால். எனது பார்வையில் அவள் தற்கொலை செய்து கொள்ள போகவில்லை. விருந்தினர்கள் பாதுகாப்பாக சென்று சேர வேண்டும் என்ற ஆசையால் போகிறாள். ஏதோ அவளுக்கு ஒரு உள்ளுணர்வு. லெவல் கிராசிங்கை கடத்திவிட்டு வரலாம் என்று தோன்றியிருக்கிறது. ரயிலில் மாட்டிக்கொண்டிருக்கின்றனர். ஒளியில்லாது பின்வந்த ரயிலில் மோதி நொறுங்குகிறது. ஒளி இல்லாது ரயிலை ஓட்டி வருவது என்பது அதிகாரிகளின் மெத்தனம். இதை மறைக்க அதிகாரிகள் மேட்ரியோனாவின் வீட்டை சோதனை இடுவது, ஒளியற்ற மிகப்பெரிய ரயில் தான் ரஷ்யாவுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்குத்தான் அப்படி எழுதினாரா? இல்லைத்தான். அப்படியும் கற்பனை பண்ணலாம். கதையின் பின்பகுதி மேட்ரியானா வாழ்வை சுற்றி சுற்றி நகர்கிறது. முன்பகுதியில் இருந்த புற உலகின் மீதான நுட்பம் பின்பகுதியில் இல்லாமல் போய்விட்டது. மேட்ரியோனா என்ற பெண்ணுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விட்டார். முன்பகுதியில் நவீன யுகத்தின் புதிய புதிய வருகைக்குள் மேட்ரியோனா எப்போதும் போல் ஏழையாக, சுரண்டப்படுகிறவளாக, அழுத்தத்தை பெரிதுபடுத்தாமலே நகர்வதாக பிரிக்க முடியாத அம்சத்தோடு பதிவாகிறாள். பின்பகுதி என்பது கதை சொல்லலாக மாறிவிட்டது. ஜி நாகராஜனின் தீரா குறை கதை இதன் பின்பகுதியை அப்படியே பிட்டு வைப்பதாக இருக்கிறது. சுந்தர ராமசாமி இக்கதையை மிக முக்கியமான கதையாக புகழ்ந்திருக்கிறார். மேட்ரியோனாவின் வீடு கதையை ஜி நாகராஜன் படித்திருக்க மாட்டார் என்று சொல்வதற்கில்லை. இக்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுதப்பட்டிருக்கிறது. இலக்கியம் என்பது மிகப்பெரிய ஆவணம் என்பதற்கு இக்கதை ஒரு சான்று. அரசின் நலத்திட்டங்கள், சீர்திருத்த திட்டங்கள் என்பவை அரசியல்வாதிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்குமே, குடியானவர்களுக்கானது அல்ல என்ற நிர்தாட்சண்யமற்ற பதிவு முன்பகுதியில் இருக்கிறது. பொதுவுடைமை என்ற வார்த்தைக்குள் இருக்கும் மகிமை, அதன் கொள்கையிலிருந்த இலட்சிய கனவு பயன்பாட்டு தளத்தில் யதார்த்தத்தில் உரியவர்களுக்கு இல்லாது போன சோகம் இக்கதைக்குள் ஒலிக்கிறது. இதை ரஷ்யாவின் ஆன்மா எனலாம். தூர தேசங்களிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலான ரஷ்யாவை பார்த்து பெருமைப்பட்ட தலைமுறையினர்களுக்கு இக்கதை அதே காலகட்டத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருந்தால் செயற்பாட்டு தளத்தில் வீழ்ந்து கிடக்கும் தத்துவத்தை புரிந்திருப்பர். ஆல்பர்ட் காம்யூவின் மத துரோகி மிக செறிவான மொழி நடையை கொண்டிருக்கும் கதை. திலகவதி மிக பொறுமையுடனே இக்காரியத்தை செய்திருப்பதை எந்த வாசகனும் உணர்வான். இக்கதையில் யார் மத துரோகி என்ற வாசகம் எழுதப்படாமலே கதையின் ஊடாக ஒரு நிழலை போல அசைகிறது. கருப்பு இனத்தவர்கள் வாழும் பாலைவன பகுதியில் கிறிஸ்தவ மதத்தை பரப்ப இவனை தேர்ந்தெடுத்து அனுப்பும் ஃபாதர் திட்டமிட்டுத்தான் செய்தாரா என்ற சந்தேகம் எழும். ஃபாதர் ஒரு மத துரோகி. அதாவது இவனை இதில் சிக்க வைத்துவிட்டு தான் சொகுசாக இருக்கலாம் என்ற எண்ணமுடையவராக அவரை அணுகுவதற்கும் இடமுண்டு. இவன் தான் அந்த கருப்பு இனத்தவர்களின் கர்ண கொடூரமான தீமையின் கடவுளை தன் கடவுளாக ஏற்பதால் மத துரோகி ஆகிறானா என்றும் அணுகி பார்க்க இடமுண்டு. கருப்பு இனத்தவர்களின் உரிமையை பறிக்க மத பிரச்சாரம் என்ற போர்வையில் நுழைந்து வெள்ளையர்களின் ஆட்சி அதிகார பீடத்தில் ஏற்றப்பட்டு கருப்பு இனத்தவர்களை அடிமையாக்கும் சதி என்ற கோணத்தில் மத துரோகியாக அவர்களை பிளப்பதாகவும் பார்க்கலாம்.
தன்னை இம்சிக்கும் கூட்டத்தை விரும்பி ஏற்று அவர்களை கிறிஸ்துவில் சேர்த்துவிடத்தான் செல்கிறான். இம்சைகளின் கற்பனைகளை தன் மீது செலுத்தி பார்த்து இன்னும் இன்னும் செய்து பார்த்து அவர்கள் வாயாலேயே பாவங்களை தாங்கியவன் இவன் என பாராட்டை வாங்கிவிட மனமுவந்து கற்பனை செய்கிறான். கதையில் அவன் கற்பனையாக நினைத்ததை விட இம்சைகள் மிக கொடூரமானதாகவே வந்தடைந்தன. சிறுகச் சிறுக அந்த தீமையின் கடவுள் மீது இருந்த வெறுப்பு அவனுள் அன்பாக மாறுகிறது. இருபதாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கிடையாது, தீமையின் கடவுளுக்குத்தான் இடம் உண்டு. உலகமெங்கும் தீமைகளே கோலோச்சும் போது தீமைகளை வெல்ல அதைவிட தீமையான கருவிகளோடு மோதினால்தான் நிலைத்திருக்க முடியும் என்ற குரூரமான தர்சனம் இக்கதையில் வெளிப்படுகிறது. எனவே கருப்பு இனத்தவர்கள் வெளிநாட்டவர்களை, மத பிரசங்கிகளை இம்சித்து துரத்துவது மிக சரியே. ஏனெனில் வெள்ளையர்கள் அன்பு என மிக தந்திரமாக போதித்து கருப்பு இனத்தவர்களை அடிமையாக்கியே தீருவர். பின் கருப்பு இனத்தவர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க முடியாது. அன்பு வடிவான பிரசங்கிகளுக்கு இம்மாபெரும் திட்டம் இருந்து கொண்டே இருப்பதான ஒரு கோணத்தை கதாபாத்திரம் காட்டுவதால் கிறிஸ்தவர்களின் பார்வையில் அவன் மத துரோகியாக கணிக்கப்படலாம் என கதையை பின்னியுள்ளார். இறுதியில் இவனுக்கு மாற்றாக மத பிரச்சாரத்திற்கு வரும் வெள்ளையனை எதிர்பார்த்தும் காத்திருக்கிறான். அவனை சுட்டு வீழ்த்தி கருப்பு இனத்தவர்களின் கடவுளுக்கு மூடுதிரை செய்யாதபடி இருக்க காத்திருக்கிறான். இவ்வளவு பார்வைகளுக்கு பின் தப்பித்து வந்து காத்திருக்கும் இவனை கருப்பு இனத்தவர்கள் கூட்டம் காணாது தேடி வரலாம் என பதட்டத்தோடு இருக்கிறான். ஒரு புறம் வெள்ளை மத போதகன் வருவதாகவும் எதிர்ப்புறம் கருப்பு இனத்தவர்களின் கூட்டம் வெறியோடு தேடி ஓடி வருவதாகவும் நெருக்கடி வருகிறது. அவனின் துப்பாக்கி சுடுகிறது. குண்டுபட்டு வீழ்ந்து கிடப்பவன் ஒரு கருப்பு இனத்தவர். ஒருவேளை இவ்வளவு விரிந்த பார்வைக்கு பின் அவனுக்குள்ளும் வெள்ளை ஆதிக்கம் தான் தூங்கிக் கொண்டிருந்திருக்கிறது என இருண்ட உண்மை தெரிகிறது. கருப்பு இனத்தவர்களின் கடவுளை தன் கடவுளாக ஏற்றுக்கொண்ட வெள்ளையன் அக்கடவுளுக்கு இழைக்கும் துரோகமாக இதை கொள்ளலாமா, இல்லை தன்னை தற்காத்து கொள்ள வேறு வழியில்லாமல் செய்கிறானா என பல்வேறு கோணங்களில் கதையின் முடிவிலிருந்து விரிகிறது. தீமையை கொண்டாடுவதென்பது தீமையால் கும்மாளமிடும் உலகத்தை தீமையாலே வெல்ல முடியும் என்று மூர்க்கத்தனமாக கதை வற்புறுத்தினாலும் அடியிலே அன்பை நீங்கள் தொலைத்து விட்டீர்களே என தவிக்கும் தவிப்பு கதையின் வரிகளுக்கு அப்பால் தொடர்ந்தபடியே வருகிறது. சவால் நிறைந்த மொழிபெயர்ப்பு கதை இது. மொழிபெயர்ப்புக்கு சவால் விடும் கதையை திலகவதி நன்றாகவே செய்திருக்கிறார். நன்றி.